சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு 19 விருதுகள், அமைச்சர் அதிகாரிகளுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தேசிய பொது பேருந்து போக்குவரத்து செயல்திறன் மேம்பாட்டிற்காக tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு வழங்கப்பட்ட 19 விருதுகளை முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் காண்பித்து அமைச்சர் அதிகாரிகள் வாழ்த்து பெற்றனர். மேலும் அனைத்து இந்திய மாநில சாலை போக்குவரத்து கழகங்களின் கூட்டமைப்பு அகில இந்திய அளவில் உறுப்பினர்களாக உள்ள 70 மாநில போக்குவரத்து கழகங்களின் வளங்கள் மற்றும் செயல்திறனை ஆராய்ந்து ஆண்டுதோறும் போக்குவரத்து கழகங்களை ஊக்குவிக்கும் வண்ணம் விருதுகள் வழங்கி வருகிறது. அதன் அடிப்படையில் 2023 முதல் 2024 ஆண்டிற்கான தேசிய பொது பேருந்து போக்குவரத்து சிறப்பு விருதுகளில் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் 19 விருதுகளை பெற்றுள்ளன. மேலும் முதல் பரிசுக்கான 38 பிரிவுகளில் 12 பிரிவுகளிலும், இரண்டாம் பரிசுக்கான 31 பிரிவுகளில் 7 பிரிவுகளிலும் என ஆக மொத்தம் 69இல் 19 பிரிவுகளில் பரிசு பெற்றுள்ளது. இது மொத்த விருதுகளில் 1/4 பங்குக்கு மேல் ஆகும். இதையடுத்து சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலினை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் நேற்று சந்தித்து அனைத்து இந்திய மாநில சாலை போக்குவரத்து கழகங்களின் கூட்டமைப்பு மூலமாக வழங்கப்படும் 2023 முதல் 2024 ஆண்டிற்கான தேசிய பொது பேருந்து போக்குவரத்து செயல்திறன் மேம்பாட்டிற்கான சிறப்பு விருதுகளில் tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு வழங்கப்பட்ட 19 விருதுகளை காண்பித்து வாழ்த்து பெற்றார். மேலும் இந்நிகழ்வின் போது தலைமைச் செயலாளர் முருகானந்தம், போக்குவரத்து துறை செயலாளர் பணிந்திர ரெட்டி, மாநகர போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குனர் பிரபு சங்கர், அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் மோகன், மேலும் அரசு போக்குவரத்து கழகங்களின் மேலாண் இயக்குநர்கள் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் உடனிருந்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தேசிய பொது பேருந்து போக்குவரத்து செயல்திறன் மேம்பாட்டிற்காக tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு வழங்கப்பட்ட 19 விருதுகளை முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் காண்பித்து அமைச்சர் அதிகாரிகள் வாழ்த்து பெற்றனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.